Hello friends, welcome to Ambience Kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காந்தாரி குருமா எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. இது பார்த்தீங்கன்னா ஆப்பம், சப்பாத்தி, இடியாப்பம் இதுக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 போல் பூண்டு சேர்த்துக்கலாம், 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் லைட்டாக இதை வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சியோட இந்த பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே காந்தாரி மிளகாய் ஒரு 20 போல் சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் இதுக்கு வாட்டி ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அதிகமாக கேரளா பார்டரில் கிடைக்கும் இந்த காந்தாரி மிளகாய். ரொம்ப நல்லா காரமாக இருக்கும், நல்லா ஒரு ஸ்பைஸியான நல்ல ஒரு மிளகாய். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லி இலை ஒரு அரை கையளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக தீயை வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுட்டு லைட்டாக இதை வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அந்த பச்சை கலர் அப்படியே இருக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து வதங்கிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி ஆற விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதே சேம் வாணலியில் தானே நம்ம ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் கூட விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ண சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் எல்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் வதங்கினா போதும். ஓகே, வெங்காயம் இப்போ வதங்கிடுச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா கட் பண்ண ஒரு சின்ன உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாதி கேரட்டு கட் பண்ண சேர்த்துக்கலாம். ஒரு 3 பீன்ஸு சேர்த்துக்கலாம். வேறு காய் நம்ம சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக இதை கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த க்ரீன் பேஸ்ட்டு இதை கூடவே சேர்த்துக்கலாம். ஓகே, க்ரீன் பேஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டு வேக விடுவோம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு உப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு நல்லா தண்ணி சேர்த்து மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து வேக விடுவோம். ஓகே, இப்போ காய் இருக்கட்டும், அப்படியே விடக்கூடாது, நடு நடுவு இதை கலந்து கொடுக்கணும். ஓகே, நம்ம காய் ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முந்திரி பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் முந்திரி எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா அரை கப் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ தேங்காய் பால் இல்லைன்னா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ தேங்காய் பால் சேர்த்தோன்னா டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அரைச்ச காய் வந்து ஒரு முக்கால் பதம் வந்துச்சு. நம்ம அரைச்சி வச்ச இந்த கோகோனட் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஓகே, சேர்த்து கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக விடுவோம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நம்ம எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம காந்தாரி குருமா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு குருமா இருந்தால் போதும், Extra சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு குருமா. ரொம்ப காரம்லாம் இருக்காது, மீடியமாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Ambience Kitchen subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.